வணக்கம், நான் உங்கள் மோகனா. 5/9/2025 வெள்ளிக்கிழமை தினத்தந்தி வெளிநாட்டு செய்திகள். இந்த பாருங்க, போர்ச்சுக்கல் தலைநகர் லிஸ்பனில் விபத்துக்குள்ளான டிராம் வண்டியில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நடைபெற்ற போது எடுத்த படம். லிஸ்பன், செப்டம்பர் 5, 23 பேர் படுகாயம். போர்ச்சுகல்லில் டிராம் வண்டி தடம் புரண்டு 15 பேர் சாவு. போர்ச்சுகலில் டிராம் வண்டி தடம் புரண்டு 15 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் 23 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. ஐரோப்பிய நாடான போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனில் டிராம் போக்குவரத்து பிரசித்தி பெற்று விளங்குகிறது. 1885 ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த டிராம் வண்டிகள் அங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது. அதன்படி கடந்த ஆண்டு மட்டும் 85 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் லிஸ்பன் நகரை பார்வையிட்டதாக சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் லிஸ்பனில் இருந்து ஒரு டிராம் வண்டி புறப்பட்டது. அதில் குழந்தைகள் உள்பட 40க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்தனர். அப்போது திடீரென கேபிள் அறுந்ததால் அந்த ட்ரம் வண்டி தடம் புரண்டது. இந்த விபத்தில் 15 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாயினர். 23 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. தகவலறிந்த மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். பின்னர் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தவர்களை மீட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. எனவே பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. இதனால் அந்த வழித்தடத்தில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே விபத்தில் பலியானோருக்கு அந்த நாட்டின் பிரதமர் லூயிஸ் மண்டே கேனரோ ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். மேலும் விபத்து காரணமாக 3 நாட்கள் தேசிய துக்க நினைவாக அனுசரிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்கள். அடுத்தது பாருங்க, லீமா, செப்டம்பர் 5, பெரு நாட்டில் பண மோசடி வழக்கில் முன்னாள் அதிபருக்கு மீண்டும் சிறை. பெரு நாட்டின் முன்னாள் அதிபர் அலெக்ஜாண்ட்ரோ டொலிடோ, வயது 78. இவர் மீது ஊழல், பணமோசடி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதற்கிடையே பிரேசிலை பெரு நாட்டின் தெற்கு பிராந்தியத்துடன் இணைக்கும் நெடுஞ்சாலை அமைக்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த திட்டத்துக்காக பிரேசிலிய கட்டுமான நிறுவனமான ஒடோபி டிரெக்டிடம் இருந்து சுமார் 300 கோடி லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக வழக்கில் அவருக்கு ஏற்கனவே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் கடந்த 2019 கடத்தப்பட்ட அவர் உடல்நலம் கருதி விட்டு சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். இந்த நிலையில் ஒடோபி ராக்ட் நிறுவனம் தொடர்பான மற்றொரு பணமோசடி வழக்கிலும் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. எனவே தற்போது 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து கோர்ட்டு தீர்ப்பளித்துள்ளது. ஆங்காரா, செப்டம்பர் 5. துருக்கியில் முதல் பயணத்தின் போதே கடலில் மூழ்கிய சுற்றுலா படகு. துருக்கியின் வடக்கு பிராந்தியத்தில் உள்ள பிரபல சுற்றுலா தலம் செங்குல்டாக் அங்கிருந்து தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு சுற்றுலா படகு தனது முதல் பயணத்தை தொடங்கியது. டோல்ஸ் வெண்டோ என்ற பெயரிடப்பட்ட அந்த படகின் முதல் பயணம் தொடங்கியது. அதில் அந்த படகின் உரிமையாளர் உள்பட 4 பேர் பயணித்தனர். அப்போது அந்த படகு திடீரென கடலில் கவிழ்ந்தது. இதனை பார்த்ததும் படகில் இருந்தவர்கள் உடனடியாக கடலில் குதித்தனர். பின்னர் அங்கு விரைந்த மீட்பு குழுவினர் அவர்களை பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு சென்றனர். அதே சமயம் அந்த படகு கடலில் மூழ்கியது. இதனால் தனது முதல் பயணமே இறுதி பயணமாகி போனது. உலகை சுற்றி அமெரிக்கா. அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் மெண்டன்ஹால் பனிப்பாறையை ஆராய்ச்சி செய்வதற்காக ஆராய்ச்சியாளர்கள் குழு சென்றிருந்தது. அப்போது பனிப்பாறை வழுக்கியதால் 2 பேர் ஓடைக்குள் விழுந்தனர். இதில் அரிசோனா மாகாணத்தை சேர்ந்த தாமஸ் கேசி பிணமாக கண்டெடுக்கப்பட்டார். மயானமான இத்தாலி ஆராய்ச்சியாளரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அடுத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஊழல் வழக்கில் 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் கலவரம் வெடித்தது. இதில் இம்ரான்கானின் மகன் அர்ஷா கானுக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் கடந்த மாதம் அவரை கைது செய்தனர். இந்த நிலையில் அவருக்கு ஜாமீன் வழங்கி லாகூர் கோர்ட்டு உத்தரவிட்டுள்ளது. இங்கிலாந்து. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகும் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி உக்ரைன் அதிகரிக்க இங்கிலாந்து மற்றும் அதன் நட்பு நாடுகள் தயாராக இருப்பதாக இங்கிலாந்து இராணுவத்தின் மந்திரி ஜான் லீ தெரிவித்துள்ளார். மலேசியா. சீனாவின் பைட் டான்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான டிக்டாக் செயலியை உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் பயன்படுத்துகின்றனர். ஆனால் இதில் மோசடி, சிறுவர் ஆபாச வீடியோக்கள் போன்றவை அதிக அளவில் பகிரப்படுகின்றன. எனவே தீங்கு விளைவிக்கும் இது போன்ற வீடியோக்களை கட்டுப்படுத்த வயது சரிபார்ப்பை செயல்படுத்துமாறு பைடான்ஸ் நிறுவனத்தை மலேசியா அரசாங்கம் வலியுறுத்தி உள்ளது. வேல்ஸ் நாட்டின் லாங்கென் கடற்கரையின் ராட்சத திமிங்கலம் கரை ஒதுங்கியது. தகவலின் பேரில் அங்கு விரைந்த மீட்புக் குழுவினர் உயிருக்கு போராடிய திமிங்கலத்தை மீண்டும் கடலுக்குள் செலுத்திவிட முயன்றனர். ஆனால் முயற்சியை பயனிக்காமல் அந்த திமிங்கலம் இறந்தது.
இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.